இன்றைக்கி நம்முடைய புரிதல் என்னென்னா, எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ், இதை பற்றின நமது புரிதலை உங்களோட பகிர்ந்து கொள்றதில் மகிழ்ச்சி. சரி, எண்ணங்கள் எப்பொழுதுமே நல்ல எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவ் தாட்ஸ், இது எண்ணத்துக்கு மட்டும் கிடையாது, வாழ்விலே எல்லாவற்றிற்குமே இரு பக்கங்கள் உள்ளது. ஒன்று நேர்மறை, இன்னொன்று எதிர்மறை. ஒன்று நெகட்டிவ், இன்னொன்று பாசிட்டிவ். சரி, இப்போது இந்த எதிர்மறை நேர்மறை இரண்டுமே இணைந்தாதான் அது ஒரு நேர்கோட்டில் பயணிக்க முடியும். இதில் ஏதாச்சும் ஒன்று இயங்காமல் போயிட்டால் அதனுடைய இயக்கம் பாதிக்கப்படும். முதல்ல நாம் இதை புரிஞ்சுக்கணும். எந்த ஒன்றாக இருந்தாலும் அதற்கு இரு முனைகள் இருந்தே தீரும், இரு பக்கங்கள் இருந்தே தீரும். அப்போது இரு பக்கங்கள் எதற்காகனா அது நேராக பயணம் செய்வதற்காக. ஒரு பக்கம் மாத்திரம் இருந்ததுன்னா, பாசிட்டிவ் மாத்திரமே இருந்தாலும் அது பயணிக்க முடியாது, நெகட்டிவ் மாத்திரமே இருந்தாலும் பயணிக்க முடியாது. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சினிமா எடுத்துங்க, ஒரு திரைப்படத்தை எடுத்துக்கொண்டால் கூட ஒரு ஹீரோ ஒரு வில்லன், இவங்க ரெண்டு பேரும் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் இருந்தால் மட்டும்தான் அது திரைப்படம் நம்ம சுவாரஸ்யமாக உட்காந்து பார்ப்போம். அதில் ஹீரோ மாத்திரமே இருந்தால் வச்சுங்க படம் பார்ப்போமா, ஒரு சுவாரஸ்யமே இருக்காது. அது அந்த கதை ஒரு எழுச்சியான கதையாக நம்மளை மகிழ்விக்கிற கதையாக இருக்காது. எதுவாகட்டும், நீங்கள் எந்த ஒன்றாக இருந்தாலும், அது எலக்ட்ரிசிட்டியாக இருந்தாலும், திரைப்படமாக இருந்தாலும், ஒரு நாணயமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அதற்கு இரு பக்கங்கள், இரு தன்மைகள் இருந்தே தீர வேண்டும். இதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, இதுக்கும் நம்முடைய பாசிட்டிவ் தாட்ஸ் நெகட்டிவ் தாட்ஸ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? சரி, இப்போ அதுக்குள்ளே போவோம். இப்போது ஒரு நபர் இருசக்கர வாகனத்தில் போகிறாருன்னு வச்சுங்க. அப்போது என்ன பண்ணுவாங்க, ஏறி உட்காந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஐயோ நம்ம கீழே விழுந்துருமா அப்படின்னு ஒரு எண்ணம் வருதுன்னா, ஐயோன்னா நமக்கு நெகட்டிவ் தாட்ஸாகவே வருது அப்படின்னு நினைப்பார். அது அந்த எண்ணம் எழுவதற்கு காரணம் நெகட்டிவ் தாட்ஸு அவருக்குள்ளே ஏற்படுத்தணுன்றதுக்காக கிடையாது. விழுந்துருவோமோன்ற ஒரு எண்ணம் வந்தால் தான் விழக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் பிறக்கும். விழக்கூடாது என்ற எண்ணத்தை அவர் பிடித்து கொண்டால் விழாமல் பயணிப்பார். நல்லா புரிஞ்சுக்கணும். விழுந்துருவோமோ அப்படின்ற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்தால் தான் விழாமல் போகக்கூடிய பாசிட்டிவ் செயல் நமக்குள்ளே செயல்படவே ஆரம்பிக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், நாம் எதையும் கவனிக்காமல் எதன் மீதும் அது ஒரு அக்கறை இல்லாமல் ஒரு செயலை செய்கின்ற பொழுது நமக்கு பாதிப்பு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அதற்காகத்தான் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் <clears throat> நமக்கு இந்த எண்ணங்கள் என்ன பண்ணுதுன்னா, எதிர்மறையான எண்ணங்கள் நமக்கு எதுக்காகனா நாம் நேர்மறை எண்ணத்தில் பயணம் செய்ய வேண்டும் என்று. ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, நாம் என்ன பண்ணுறோன்னா எதிர்மறை எண்ணம் எதற்காக வருதுன்ற ஒரு புரிதல் நமக்குள்ளே இல்லாததுனால நேர்மறை எண்ணங்கள் நமக்குள்ளே எப்பவுமே விழிப்பு நிலையாக இருக்கணுன்றதுக்கு தான் எதிர்மறை எண்ணம் வருது. இந்த புரிதல் இல்லாமல் போனால் என்ன பிரச்சனை வருதுன்னா, எதிர்மறை எண்ணங்களை மாத்திரமே பிடிச்சிக்கிட்டு அதுக்குள்ளே பயணிக்க ஆரம்பிச்சிடுறோம். எதிர்மறை எண்ணங்கள் வருவதற்கு காரணம் நேர்மறை எண்ணங்களோடு நாம் வந்து பயணிக்கணும். நமக்குள்ள நேர்மறை எண்ணங்கள் வந்து எப்பொழுதுமே நம்முடைய விழிப்பு நிலையில் கலந்துருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்து ஒரு இன்டிமெண்ட் கொடுக்கறதுக்கு தான் வருது தவிர அதில் நம்மளை வாழ வைக்கிறதுக்கு வரல. மனுஷன் வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மனம் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு ஏவலாளி, ஒரு அடிமைக்காரன். அவன் என்ன பண்ணுவான்னா எது நல்லதோ அதை விட்டுருவான். ஏன்னா நாம் புலன்கள் சார்ந்து, நம்முடைய அறிவு புலன்கள் சார்ந்து இயங்குகின்ற பொழுது நமக்கு எதெல்லாம் வேணாம் நினைக்கிறோமோ அதுக்குள்ளே நாம் வந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவோம். அறிவு சார்ந்து நாம் வேலை செய்கின்ற பொழுது, யோசிக்கின்ற போது, செயல் செய்கின்ற பொழுது என்ன நடக்குன்னா, நாம் விழிப்பு நிலையோட பாசிட்டிவான ஒரு எண்ணங்களோட நாம் பயணிப்போம். நம்மில் பெரும்பகுதியான மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா புலன்களோடு சேர்ந்து தான் வாழ்கிறாங்க. அறிவு இருக்குது, ஆனால் அறிவை கொண்டு ஆட்சி செய்கிறதில்ல. இந்த வாழ்க்கையை புலன்களை கொண்டு ஆட்சி செய்கிறாங்க. இதன் காரணமாக தான் என்ன நடக்குதுன்னா, எப்படி வந்து நம்ம வந்து ஃபெயில் ஆகிடுவோமோ அப்படின்னு எக்ஸாம்பிள் நினைக்கும் போது தான் நம்ம பாஸ் பண்ணணுன்ற எண்ணம் அதிகமாகவும் நல்லா படிப்போம். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நெகட்டிவ் தாட்ஸும் அந்த செயலுக்குண்டான பாசிட்டிவான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்காக உங்களை வந்து உஷார்படுத்துகின்ற ஒரு எண்ணம் தான் அந்த நெகட்டிவ் தாட்ஸ். நாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பாசிட்டிவ் தாட்ஸை மறந்துட்டு அந்த நெகட்டிவ்குள்ளே இன்றைக்கி ஏன் இந்த எண்ணம் வந்தது, ஐயோ அது என்ன ஆகிடும், நடந்தால் இது என்ன ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்துக்குள்ளே நாம் ஊடுருவி அந்த எண்ணத்துக்கு நாம் உயிர் கொடுத்து அந்த எண்ணத்தில் நாம் வாழ நினச்சி வாழுகின்ற பொழுது, நம்மை அறியாமலே அந்த எண்ணங்களுக்கு நாம் அடிமையாகி வாழுகின்ற பொழுது தான் எல்லா விதமான சிக்கல்களும் நமக்கு ஏற்படுது. தொடர்ந்து அந்த எதிர்மறையான எண்ணங்களை வந்து அதுக்குள்ளேயே நம்ம ஊடுருவி வாழ்கின்ற பொழுது நம்மை சார்ந்த செயல்களும் எதிர்மறையாகவே அமையுது. அப்போ நாம் இதிலிருந்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எதிர்மறை எண்ணங்கள் என்பது எதற்காக எழுகிறது என்றால், நேர்மறை எண்ணங்களோடு நான் வாழ வேண்டும், ஜாக்கிரதையாக அவேர்னஸோட விழிப்பு நிலையோடு நான் வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு என்னை வந்து உஷார்படுத்துகின்ற ஒரு உணர்வு தானே தவிர எனக்கு வந்து அது வந்து என்னை வழிநடத்துகின்ற என் வாழ்விற்குரிய ஒரு எண்ணம் கிடையாது அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு வந்துடுச்சுன்னா, எப்பேற்பட்ட எண்ணங்கள் வந்தாலும், எதிர்மறை எண்ணங்கள் வந்தாலும் அந்த எண்ணங்களை நாம் வந்து என்னுடைய நேர்மறை எண்ணங்களுக்கு உண்டான ஒரு ஊன்றுகோல் தான் இது, ஒரு படிக்கட்டு தான் சொல்லிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய வாழ்வை நாம் வளமாக அமைத்து கொள்ளலாம். நேர்மறையான ஒரு வாழ்வை நாம் வாழ முடியும். 100% யாருக்குமே எதிர்மறை எண்ணங்களே இல்லாமல் வாழ்வதென்பது சாத்தியமற்றது. இயற்கையில் அது இயற்கைக்கு முரணான ஒன்று. எந்த சூழ்நிலையிலையும் எந்த ஒரு செயல் செய்கின்ற பொழுதும் ஒரு க்ஷணம் நமக்கு வந்து நிச்சயமாக வந்து ஒரு எதிர்மறை எண்ணங்கள் எழத்தான் செய்யும். ஏன்னா அந்த செயல் முழுவதும் நான் வந்து நேர்மறையான எண்ணங்களோட ஊடுருவி வாழணுன்றதுக்காக இந்த எண்ணங்கள் வந்து என்னை வந்து ஒரு ஜாக்கிரதைப்படுத்த, என்னை உஷார்படுத்த, என்னை வந்து விழிப்பு நிலைக்கு கொண்டு போகின்ற ஒரு நுட்பம்தான் இது. ஒரு உன்னதமான ஒரு எண்ணம் தான். அந்த எதிர்மறையை கூட என்னை வந்து நேர்மறையாக மாற்றக்கூடிய ஒரு உன்னத செயல்தான் இந்த இயற்கையில் அப்படின்ற ஒரு உணர்தல் நமக்கு வந்துடுச்சுன்னா ஈஸியாக இந்த எண்ணங்களுடைய தன்மையை நாம் புரிஞ்சுக்கிட்டு நம் வாழ்விலே நமக்கு தேவையான எண்ணங்களை அழகாக வடிவமைத்து எதிர்மறை எண்ணங்களை கண்டு பயப்படாமல் அதை எப்படி எதிர்கொள்ளணுன்ற ஒரு அந்த நுட்பத்தை புரிஞ்சிடுச்சு உணர்ந்துட்டோம்னா வாழ்வு எப்பொழுதுமே ஆனந்தமாகவும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த சூழ்நிலையை நம்ம அமைச்சிக்கிட்டு வாழக்கூடிய ஒரு உன்னதமான நிலைக்கு நம்ம முன்னேற்றி கொள்ளலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.